தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா என்று இந்த கள்ளன் கேட்கிறான். அப்போ தேவனுக்கு பயப்படுகிற பயம் இவனுக்குள் இருந்திருக்குது. இப்ப தேவனுக்கு பயப்படுகிற பயம் இவனுக்குள் இருந்ததினால் இவன் ஜெபாலயத்தில் இருந்திருக்க வேண்டும். அநேக முறை அவன் குடும்பத்தின் ரட்சிப்புக்காக போய் ஜெபம் செய்திருக்க வேண்டும். அநேக முறை அவன் குடும்பத்தின் ரட்சிப்புக்காக அவன் குடும்பத்தில் நான் கள்ளனாய் இருக்கிறேன், இந்த சூழ்நிலை எனக்கு வேண்டாம், இந்த சூழ்நிலையிலிருந்து நான் விடுபட வேண்டும் என்று அநேக முறை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிரசங்கத்தை கேட்டிருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்திருக்க வேண்டும் இந்த கள்ளன். அதனாலதான் இங்க சொல்றான், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று. அவன் ஆண்டவரை விசுவாசித்தும் அவனால் சூழ்நிலை நிமித்தம் ஆண்டவர் சொன்ன வழியிலே நடக்க முடியல. அவன் ஆண்டவரின் மீது அன்பு செலுத்தியும் அவனுடைய சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை நிமித்தம் அவன் திரும்பவும் திரும்பவும் அந்த பழைய தொழிலை செய்து, பழைய வேலையை செய்து தன்னுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு நேராக ஊற்றுகிறான். எப்பப்பெல்லாம் நம்மளுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு நேராக ஊற்றி நாம் அவர் இடத்தில் நம்மை சமர்ப்பித்து விடுகிறோமோ அந்த க்ஷணமே கர்த்தர் நமக்கு விடுதலை தர வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைய தினத்திலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலை நிமித்தம் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிருந்திருப்பீர்களானால் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் விடுதலை தர வல்லவராயிருக்கிறார். அந்த சூழ்நிலை இனி உங்களுடைய வாழ்க்கையில் வரவே வராது. கர்த்தர் உங்களை நல்ல ஒரு மேன்மைக்கு அழைத்து செல்ல வல்லவராயிருக்கிறார். பழைய ஏற்கனவே வந்த சூழ்நிலை மீண்டும் மீண்டும் வருகிறதுனால் நான் தவறு செய்து விடுகிறேன், ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போய் விடுகிறேன், என்னால் இந்த பாவ பழக்க வழக்கத்திலிருந்து விடுபட்டு வர முடியவில்லை என்ற எண்ணத்தில் இருந்தீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் உனக்கு அடைக்கலமாயிருப்பேன் என்று அவர் நம்மை சேர்த்து கொள்ள வல்லவராயிருக்கிறார். இந்த கள்ளனுக்கு ஒரு ரட்சிப்பு கிடைத்தது, இன்றைக்கு நீ பரதீசில் இருப்பாய் என்று. அதுவும் ஆண்டவர் கரம் பிடித்து அந்த கள்ளனை பரதீசுக்கு கூட்டிக் கொண்டு போகிறார். ஒரு வசனம் இருக்குது, வயல்வெளிகளில் 2 பேர் வேலை செய்து கொண்டிருப்பார்கள்.